கோவலன் விடுதலையான செய்தி அனைத்து மீடியா செய்தித்தாள்களிலும் வெளிவந்தது. இதனால் அவனது கல்லூரி மாணவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். கோவலனும் தான் தப்பித்து விட்டோம் என நினைத்து நிம்மதி பெருமூச்சு விட அவனது ஒரு பக்க கையை பிடித்து கொண்டாள் கண்ணகி. அதை கண்டு அவன் மகிழ்ந்தான். அவனது இன்னொரு பக்க கையை பிடித்து கொண்டாள் மாதவி. அதை கண்டு அவன் திடுக்கிட்டான். இரு பெண்களும் கோவலனது மார்பில் நிம்மதியாக சாய்ந்து கொண்டனர். இவ்விருவரின் செயலால் கோவலனது நிம்மதிதான் பறிபோனது. அப்படியே அம்மூவரும் வீடு திரும்பினார்கள். வீட்டிற்கு வந்த கோவலன் சோர்வாக ஹாலில் இருந்த சோபாவில் அமர அவனுக்கு இடப்பக்கம் கண்ணகியும் வலப்பக்கம் மாதவியும் அமர்ந்து கொண்டார்கள். அதை கண்டு திடுக்கிட்டான் கோவலன். கண்ணகியோ, எப்படியோ உங்களை நாங்கள் காப்பாற்றிட்டோம், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், எங்கள் வாழ்க்கையும் முடிஞ்சு போயிருக்கும் என சொல்ல, மாதவியோ, உண்மைதான், நீங்கள் இல்லாத வாழ்க்கையை எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது என்றாள். இருவரின் பேச்சை கேட்ட கோவலனோ, நீங்கள் எப்போ ஒன்றா சேர்ந்தீங்க என கேட்க அவர்கள் குழம்பினார்கள். என்ன உளறீங்க, நாங்கள் எப்போ பிரிஞ்சோம் இப்போ ஒன்றா சேர்றதுக்கு? நான் நட்பு ரீதியாக சொல்லலை, என் விஷயத்தில் சொன்னேன், புரியலையே என்றனர் இருவரும். இல்லை, என் விஷயத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒன்றா இருக்கிறது பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், உங்கள் மனசில் என்னதான் இருக்குது என கேட்க கண்ணகியோ வெக்கப்பட்டாள். மாதவியும் நாணம் கொண்டாள். இதை பாருங்க, இப்படி செய்து என்னை பயமுறுத்தாதீங்க, எதுவாக இருந்தாலும் வாயை திறந்து சொல்லுங்க என சொல்ல கண்ணகியோ, என் மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க, என்றைக்குமே நம்ம பந்தம் அழியாது, அழியவும் நான் விட மாட்டேன் என்றாள். அதை கேட்ட கோவலன் மகிழ்ந்தான். மாதவியோ அவனிடம், நம்ம காதல் புனிதமானதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்களையும் கண்ணகியும் சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணத்தில் மட்டுமே உங்களை விட்டு நான் பிரிஞ்சு போனேன். ஆனால் பிரிஞ்சு போன ஒவ்வொரு நாளும் நான் உங்களை மட்டுமே தான் நினச்சேன், உங்களை மறக்க முடியாமல் தவிச்சேன், என்னை மறந்து உங்களை நான் காதலிச்சேன். அப்புறம்தான் தெரிஞ்சது உங்கள் காதல் எவ்வளவு உண்மைன்னு. அந்த காதலை இழக்க விரும்பலை, அதான் உங்ககிட்டே நான் வந்துட்டேன். நம்ம காதல் அழியாத காவியம் கோவலன் என சொல்ல கோவலனுக்கு தூக்கி வாரி போட்டது. இப்படி பேசுனா என்ன அர்த்தம், யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்க என சொல்ல கண்ணகியும் மாதவியும் அவனை கோபமாக பார்த்தார்கள். எதுக்கு இப்படி என்ன கோபமாக பார்க்குறீங்க? நான் தப்பாக எதுவும் சொல்லலையே, இதில் சொல்ல என்ன இருக்குது? நீங்கள் தானே மாதவி மாதவின்னு எப்போ பாரு அவளை பற்றியே பேசிக்கிட்டு என்னை அவாய்ட் பண்ணீங்க. இப்போ கூட என்னையவே விட்டு கொடுக்க சொன்னால் எப்படி?
எனக்கு நீங்கள் தான் வேணும் என பிடிவாதமாக சொல்ல கோவலனோ அதிர்ந்தான். ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல கண்ணகி, அது என பேசி முடிக்கும் முன்பே மாதவி வாய் திறந்தாள். கோவலன், காதலோட சக்தியை நான் உணர்ந்துட்டேன். நீங்கள் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. இப்போ கூட உங்களை நான் இழக்க தயாராக இல்லை. உங்களை நான் இழக்கிறதும் என் உயிரை நான் இழக்கிறதும் ஒன்று தான். என்னால் உங்களை விட்டு கொடுக்க முடியாது கோவலன். நீங்கள் எனக்கு வேணும் என்றாள் மாதவி திடமாக. அதை கேட்டு கோவலனுக்கு திக்கென்றது. மீண்டும் கண்ணகியும் மாதவியும் கோபமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மாதவி, இதோட நிறுத்திக்கோ. கோவலனுக்காக நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அவர் என்னோட கணவர், அவர் எனக்குத்தான் சொந்தம். நீ விலகிப்போ என கண்ணகி கோபத்தில் கத்த, அதை கேட்ட மாதவியோ, கண்ணகி, நீ கஷ்டப்பட்டதை விட நான் அதிகமாக கஷ்டப்பட்டுட்டேன். கோவலன் உன்னோட கணவராக இருந்தாலும் என்னோட காதலர் அவர்தானே. கல்யாணத்துக்கு முன்னாடியே நாங்கள் காதல் வசப்பட்டுட்டோம். அந்த காதல் எங்களை சேர்த்து வச்சிடுச்சு கண்ணகி. எங்கள் காதல் கோர்ட்டு வரைக்கும் வந்துடுச்சு. எல்லோருக்குமே நாங்கள் காதலிச்ச விஷயம் தெரிஞ்சிடுச்சு. இனிமேலையும் எங்களை பிரிக்க பார்க்காத என்றாள். கல்யாணம் தான் நிரந்தரம். ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற விஷயம் உனக்கு தெரியாதா? அன்னைக்கு என்னவோ பெரிய தியாகி மாதிரி விட்டு கொடுத்து ஊட்டிக்கு போன, இப்போ என்னாச்சு? வாஸ்தவம் தான், அன்னைக்கு நிலமை அது போல. உன் நட்பு தான் பெருசுன்னு நினச்சி கோவலனை விட்டுட்டு ஊட்டிக்கு போனேன். ஆனால் இப்போ காதல் தான் பெருசுன்னு முடிவெடுத்து கோவலனை தேடி வந்துட்டேன் என்றான். கல்யாணம் தான் பெருசு, அந்த உறவை உலகமே மதிக்கும். காதல் தான் உயர்ந்தது. அந்த காதல் இல்லைன்னா உறவு நிலைக்காது. கோவலன் இப்போவும் என்னதான் நினைக்கிறாரு? கோவலன் இந்த நொடி கூட என்னத்தான் காதலிக்கிறாரு. அவர் மனசில் நான் தான் இருக்கேன். இருக்கலாம் மனைவிங்கிற உரிமையில், ஆனால் உண்மையிலே நான் தான் அவர் மனசில் இருக்கேன் என சொல்ல இரு பெண்களும் கோவலனை பார்க்க அவனோ அதிர்ந்தான். ஓ ஓ, என்ன என் பக்கம் பார்க்குறீங்க? நானே ரொம்ப டயர்டாக இருக்கேன். நீங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு வாங்க. அது வரைக்கும் நான் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு வரேன் என சொல்ல அவனை விடவில்லை இரு பெண்களும். இறுக்கமாக பிடித்து கொள்ள அவனோ நொந்து போனான். ஏதுடா இது வம்பா போச்சு, இப்படி வசமாக மாட்டிக்கிட்டனே, இப்போ என்ன முடிவு எடுக்கலாம் தெரியலையே. கண்ணகியா மாதவியா? கண்ணகியை விட்டு மாதவி கிட்ட போனால் கண்ணகி மனசு உடஞ்சு போயிடுவா. அதுவே மாதவியை விட்டு கண்ணகி கிட்ட போனால் மாதவி மனசு உடஞ்சு போயிடுவா. எனக்கு யார் வேணும்? இரண்டு பேருமே எனக்கு முக்கியம். ஒரு பக்கம் மனைவி, இன்னொரு பக்கம் காதலி. கல்யாண உறவை மதிச்சு கண்ணகியை ஏற்றுக்கலாமா, இல்லை காதலை மதித்து மாதவியை ஏற்றுக்கலாமா? ஐயோ தாத்தா, எனக்கு துணையாக நிற்காம போயிட்டீங்களே, இப்போ நான் என்ன செய்வேன்? என்னால் இரு பெண்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறி ஆயிடுதே.
என்னையும் என் காதலையும் நம்பி மாதவி இருக்கா. அவளை என்னால் மோசம் பண்ண முடியாது. அதே சமயம் என்னோட உறவுக்காக காத்திருக்கிற கண்ணகியும் என்னால் ஏமாற்ற முடியாது. கண்ணகியும் நானும் ஒன்று சேரணும்னு என்னை விட்டு பிரிஞ்சு போன மாதவியை திரும்பவும் என் வாழ்க்கைக்குள்ளே வரணும் என நினைத்தவன் தனது சந்தேகத்தை மாதவியிடம் கேட்க, அவளோ, நான் என்ன சொன்னேன், ஒரு வருஷம் கழித்து வந்து பார்க்கிறேன், அப்போவும் நீங்கள் கண்ணகியோட வாழணும், இல்லைனா என் கூட வாழணும்னு சொல்லிட்டு தானே போனேன். ஒரு வருஷம் முடிய போகுது, இப்போ வரைக்கும் நீங்கள் கண்ணகியை ஏற்றுக்கலைன்னா இனி எப்பவும் ஏற்றுக்க மாட்டீங்க, அதான் நான் உங்ககிட்டயே வந்துட்டேன், போதுமா என சொல்ல அவனோ குழம்பினான். அடுத்து கண்ணகியிடம், நான் இல்லைனாலும் உன்னால் வாழ்ந்துட முடியும், ஆனால் மாதவி அப்படி இல்லை, அவள் பாவம் என சொல்லி முடிக்க கண்ணகியோ, ஆக இப்போவும் அவளைத்தான் நீங்கள் காதலிக்கிறீங்களா? சேச்சே, நான் உன்னையும் தான் காதலிக்கிறேன். இருந்தாலும் முதல் காதல் மாதவியோட தானே, அதை எப்படி உடனே மறக்க முடியும்? மாதவி உங்களை விட்டு போன பின்னாடி அவளை மறந்துட்டு என் கூட நல்லபடியாக தானே பழகி வந்தீங்க. ஆமாம் பழகினேன். இத்தனை நாளில் ஒரு இடத்துல கூடவா என்னை நீங்கள் காதலிக்கலை? ஆமாம் காதலிச்சேன். அப்புறம் என்ன, என்னை ஏற்றுக்கோங்க என சொல்ல கோவலனோ தடுமாற, மாதவியோ, கோவலன் நான் போன பின்னாடி என்னை நீங்கள் நினச்சி கூட பார்க்கலையா? நான் திரும்பி வந்தப்ப நீங்கள் சந்தோஷப்பட்டது பொய்யா? உங்களுக்காக அந்த உதயமூர்த்தியை தேடி கொண்டு வர நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? நாய் மாதிரி தெரு தெருவாக வீடு வீடாக அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் உங்கள் கெஸ்ட் ஹவுஸில் ஒளிஞ்சு இருந்த உதயமூர்த்தியை கண்டுபிடிச்சு அவர் வாயால் உண்மையை வரவழைக்க நான் பட்ட கஷ்டம் இருக்கே, கொஞ்சமாக நஞ்சமா? அவர் வந்து கோர்ட்டில் நடந்ததை சொன்ன பின்னாடி தானே எல்லோருக்கும் உண்மை தெரிஞ்சது. இது நாள் வரைக்கும் உங்கள் அப்பா அம்மா இறந்து போனது உங்களாலன்னு குற்ற உணர்ச்சியில் வாழ்ந்தீங்க. ஆனால் அது பொய்ன்னு நிரூபித்தது யார்? நான் தானே. இப்போ உங்கள் மனசில் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை. உங்களால் உங்கள் அப்பா அம்மாவும் இறக்கலை, அதே போல் கண்ணகியோட அப்பா அம்மாவும் இறக்கலை. அந்த காரணத்துக்காகத்தானே உங்கள் தாத்தா உங்களை பிளாக்மெயில் செய்தார். நீங்கள் செஞ்ச தப்புக்கு தண்டனையாக பிராயச்சித்தம் தேடிக்கத்தானே கண்ணகியோட உங்களுக்கு கல்யாணம் செய்து வச்சார். ஆனால் இப்போ தப்பே உங்கள் மேலே இல்லைங்கிறப்ப நீங்கள் பிராயச்சித்தம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. நடந்த கல்யாணத்துக்கு அர்த்தமே இல்லை என சொல்லி முடிக்க கோவலன் ஆடிப்போனான். அதை கேட்ட கண்ணகியோ கோவலனை தன் பக்கம் பார்க்குமாறு திருப்பி விட்டு பேசினாள். உங்களுக்காக மட்டுமே வாழ நினைச்சவள் நான். அப்பா அம்மா இல்லாமல் நான் வாழ்ந்த வாழ்க்கை இருக்கே, அது நரகம். உங்களோட வாழ்கிறப்ப தான் நான் சந்தோஷமாக இருந்தேன். உங்களை பார்த்தப்ப உங்களோட திமிருத்தனம் எனக்கு பிடிச்சிருந்தது. கல்லூரி விஷயத்தில் நாம் எத்தனை முறை சண்டை போட்டிருப்போம், ஆனால் ஒரு முறை கூட நான் உங்களை விட்டு கொடுத்ததில்லை, உங்களை கைவிடவும் இல்லை.
எந்த உண்மையும் தெரியாமல் இருந்த நேரம் நீங்களா என்கிட்ட வந்து கல்யாணம் செய்திக்கிறியா என கேட்டப்ப நான் பட்ட சந்தோஷம் கொஞ்சமாக நஞ்சமா? என் அப்பா அம்மாவோட ஆசீர்வாதமாக உங்களை பார்த்தேன். என் வாழ்க்கையை நீங்கள் தானு நம்பினேன். நீங்கள் அப்படி கேட்டதும் மறுக்காமல் நான் உங்களை ஏற்றுக்கிட்டேன். உங்களோட எனக்கு கல்யாணம் ஆனது. ஆனால் அந்த கல்யாணம் பிடிக்கலன்னு நீங்கள் சொன்னப்ப நான் மனசு உடஞ்சி போயிட்டேன். ஆனால் அப்போ கூட உங்களை விட்டு கொடுக்காம இருந்தேன். உங்கள் காதலி மாதவின்னு தெரிஞ்சப்போ என் உசுரே நின்று போச்சு. ஆனாலும் மாதவி கிட்ட விசாரித்து உண்மை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உங்களை நான் எங்கேயும் விட்டு கொடுக்கல. மாதவி உண்மையை சொன்ன பின்னாடி கூட உங்கள் உறவை நான் இழக்கலை, உங்களை விட்டு கொடுக்காம இருந்தேன். ஆனாலும் உங்களுக்காக, உங்கள் சந்தோஷத்துக்காக, நீங்கள் விரும்பின மாதவியை உங்களோட சேர்த்து வைக்கிறதுக்காக என் மனசை கல்லாக்கிக்கிட்டு விவாகரத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனால் விவாகரத்து உடனே கிடைக்காது, ஒரு வருஷம் ஆகும்னு சொன்னப்ப கடவுளை பார்த்து எனக்கு ஒரு வாய்ப்பு தந்ததாக நினச்சேன். அதே போல் எனக்காக மாதவி உங்களை விட்டு போனது நினச்சி சந்தோஷப்பட்டேன். ஆனால் மாதவி அப்படி போனதும் என்னை அம்போன்னு விட்டுட்டு நீங்கள் தனியாக போனப்ப என் உலகமே இருண்டு போயிடுச்சு. மறுபடியும் 3 மாதம் கழித்து நீங்கள் என் வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சப்ப தான் என் உலகம் வெளிச்சமாச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்பட்றேன். உங்களை காதலிக்க ஆரம்பித்தேன். என் காதலை உங்ககிட்டையும் நான் சொன்னேன். நாள் போக போக தன்னால் உங்களுக்கு என் மேலே காதல் உருவானது. ஆனால் இப்போது என்னடானா மாதவி வரவும் என் காதல் உங்கள் கண்ணுக்கு தெரியலை. ச்சே, யார் அப்படி சொன்னது? உன் காதலை நான் மறக்கலை கண்ணகி என சொல்ல மாதவியோ அவனிடம், அப்போது என்னோட உருவான காதல் அதை மறந்துட்டீங்களா? இல்லை மாதவி, அது என்னோட முதல் காதல், அதை எப்படி நான் மறப்பேன் சொல்லு? கோவலனுக்கு கண்ணகி தானு உங்கள் தாத்தாவே முடிவு எடுத்தார். அவர் எல்லாமே யோசித்து பார்த்து தான் நமக்கு கல்யாணம் செய்தார். உங்களுக்கு உங்கள் தாத்தா மேலே மதிப்பு இருக்கா இல்லையா? இருந்தால் என்னை ஏற்றுக்கோங்க என்றாள் கண்ணகி. கோவலனும் தாத்தா என்றதும் மனம் இறங்கி வர மாதவியோ உள் நுழைந்தாள். இப்போ கூட உங்கள் தாத்தாவுக்காக தான் நீங்கள் கண்ணகியோட வாழ போகிறீங்க, அதானே? உங்கள் மனசுபடி வாழ மாட்டீங்க. இப்படி ஒரு வாழ்க்கை தேவைதானா? பாவம் கண்ணகியோடவும் நிம்மதியாக வாழ முடியாமல் தவிப்பீங்களே. யாருக்காகவும் நீங்கள் வாழக்கூடாது. உங்கள் மனசுபடி வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என்றாள் மாதவி. அதற்கு கண்ணகியோ கோவலனிடம், சரி தாத்தாவுக்காக வேணாம், எனக்காக நான் செய்த காரியங்களை பாருங்க. சிலம்புவால் நான் பட்ட கஷ்டம் கொஞ்சமாக நஞ்சமா? அவனால் கைதாகப்பட்டேன். அவனால் என் வாழ்க்கை ரெண்டாச்சு. கடைசியில் அவனால் நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க. உங்களை காப்பாற்ற அந்த சிலம்புவை தேடி ஊட்டிக்கு போனேன். எங்கெல்லாம் அவனை தேடினேன் தெரியுமா? கடைசியில் ஊருக்கு தெரியாமல் போலீஸு கண்ணில் படாமல் இருக்கணும்னு காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருந்தான். காடு மேடுன்னு அவனை தேடி பசி பட்டினியுமா அலைஞ்சு திரிஞ்சு அவனை கண்டுபிடிச்சேன். என்னை அவன் தாக்க வந்தான். அவன்கிட்ட இருந்து நான் என்னை காப்பாற்றிக்கிட்டு அவனையும் அடித்து உதச்சி கூட்டிகிட்டு வந்தேன். அவன் வாயால் உண்மையை சொல்ல வச்சு உங்களை நிரபராதின்னு உலகத்துக்கு காட்டினேன். நீங்கள் என்னை வெறுத்து ஒதுக்கினாலும் உங்களுக்காக உசுரை கொடுத்து சிலம்புவை கொண்டு வந்து நிப்பாட்டினேனே, அதை மறக்கலாமா என கண்கள் கலங்கியபடியே சொன்னாள் கண்ணகி. நீங்கள் தான் கொலையாளின்னு உங்கள் மேலே தீர்ப்பு எழுதினப்ப ஓடி வந்து அந்த தீர்ப்பையே மாற்ற வச்சது யாரு? நான் தானே. என்ன நீங்கள் மறக்கலாமா என கேட்டாள் மாதவி. இரு பெண்களின் வாதத்தையும் வைத்து கோவலன் நன்றாகவே குழம்பியிருந்தான். தனக்காக இரு பெண்களுமே பல கஷ்டங்களை அனுபவித்தார்கள். ஒருத்தி மனைவி, இன்னொருத்தி காதலி. காதலியை கூட மறந்துவிட்டு மனைவியுடன் வாழலாம். ஆனால் காதலியின் நிலைமை என்னாகுமோ என பயந்து குற்ற உணர்வுடனே வாழ வேண்டி வரும். அதற்கு பதில் மாதவியுடன் வாழ்ந்தால் கண்ணகிக்கு துரோகம் இழைப்பது போலாகும். இனி என்ன செய்யலாம் என பலமாக யோசித்தான் கோவலன். கண்ணகியும் மாதவியும் கெஞ்சுவது போல கோவலனை பார்த்தபடி இருந்தார்கள். அவனோ, நீங்கள் இரண்டு பேரும் தோழிகள் தானே, என்னால் உங்கள் நட்பு பிரிஞ்சிடுமே, பரவாயில்லையா என கேட்க அவர்களோ, அதெல்லாம் இல்லை, என்றைக்குமே நாங்கள் தோழிகள் தான் என்றாள் மாதவி. சாகிற வரைக்கும் நட்புடனே வாழ்வோம், அதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்றாள் கண்ணகி. கோவலனோ மாதவியிடம், கோவலனுக்கு கண்ணகிங்கிறது காப்பியம், அது உனக்கு தெரியும்ல மாதவி, காப்பியாவது டீயாவது, யதார்த்த வாழ்க்கைக்கு வாங்க, இது ஒன்றும் சிலப்பதிகார காப்பியம் கிடையாது, அதுபடி வாழ்கிறதுக்கு நாம் இருக்கிறது இந்த 21ஆம் நூற்றாண்டில், பழைய புராணத்தை விட்டு தள்ளுங்க, உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லுங்க என்றாள் மாதவி. என் மனசில் கண்ணகி இருக்காள்னு வச்சுக்கோ, அப்போ நீ என்ன செய்வ? என் வாழ்க்கை உங்களோட தான் நினச்சி என் வாழ்க்கையை நான் முடிச்சுக்குவேன் என்றாள். அதை கேட்டு அதிர்ந்த கோவலனோ கண்ணகியிடம், கண்ணகி, என் மனசில் மாதவி இருக்காள்னு வச்சுக்கோ, நீ என்ன செய்வ? நீங்கள் இல்லாத வாழ்க்கையில் இனி ஒரு நொடி கூட நான் வாழ மாட்டேன் என்றான். அதை கேட்ட கோவலனோ, இரண்டும் சேர்ந்து என் வாழ்க்கையை முடிச்சிடும் போல இருக்கே, என்ன செய்யலாம், கண்ணகியா மாதவியா என யோசித்தவன் சட்டென அவர்கள் இருவரையும் தன்னுடன் ஆறத் தழுவி கொண்டான். இதுக்கு என்ன அர்த்தம் என கண்ணகி கேட்க, அதற்கு அவனோ, இரண்டு பேரும் நட்பாக இருக்கிற மாதிரி என்னோடவும் ஒன்றா இருங்க, இரண்டு பேரையும் நான் ஏற்றுக்கிறேன், என்ன சொல்கிறீங்க, சம்மதமா என கேட்க இரு பெண்களும் சட்டென விலகி எழுந்து நின்றார்கள். என்ன என்னாச்சு? நட்புல ஒத்துமை இருக்கலாம், ஆனால் இதில் எப்படி ஒத்துமையாக இருக்கிறது? எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வேணும், ஏன்னா நான் உங்கள் ரெண்டு பேரையும் காதலிக்கிறேன், இதுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அப்போ நீங்களே பேசி ஒரு முடிவு எடுத்துட்டு வாங்க, யார் வந்தாலும் சரி நான் அவங்களோட வாழ்கிறேன், ஆனாலும் இன்னொருத்தரை மனசில் இருந்து தூக்கி எறிய மாட்டேன் சொல்லிட்டேன் என சொல்லிவிட்டு அவன் ஓய்வெடுக்கச் செல்ல கண்ணகியும் மாதவியும் குழம்பி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள்.
மறுநாளில் இருந்து அந்த வீட்டில் ஒரே பிரச்சனை. நட்பு ரீதியில் இரு பெண்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள். ஆனால் கோவலன் விஷயத்தில் போட்டி போட்டார்கள். அவனை பாடாய்படுத்த அவனோ நிம்மதியை தேடி ஊட்டி பங்களாவிற்கு சென்றான். கண்ணகியோ கல்லூரியை பார்த்து கொண்டாள். மாதவியோ கம்பெனியை பார்த்து கொண்டாள். நாட்கள் ஓடியது. மாதங்கள் கரைந்தது. கோவலனோ வாழ்க்கையை வெறுத்தான். இருந்த நாட்களில் அவனுக்கு கண்ணகியும் மாதவியும் தான் தேவை என்றானது. ஒருத்தியின்றி இன்னொருத்தியுடன் வாழ அவனது மனது சம்மதிக்கவில்லை. கண்ணகியும் சரி மாதவியும் சரி அவனை தேடி வரவும் இல்லை. இப்படியே விட்டால் சரி வராது என நினைத்த கோவலன் ஊட்டியை விட்டு இறங்கி கோவை வந்தான். முதலில் கல்லூரிக்கு சென்றான். அங்கு கல்லூரி சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. கண்ணகி கண்ணகி தான் என நினைத்து பெருமை கொண்டபடியே கம்பெனிக்கு சென்றான். அங்கு அவன் இல்லை என்றாலும் மாதவி அந்த கம்பெனியை நல்லபடியாக பார்த்து கொண்டாள். அவளால் முன்னேற்றம் வந்தது. கம்பெனி லாபமாக ஓடியது. அதை கண்டு மாதவியை மனதுக்குள் பாராட்டியபடியே வீடு திரும்பினான். இவன் வந்த விஷயம் தெரியாமல் கண்ணகியும் மாதவியும் ஒன்றாக ஸ்கூட்டியில் வீடு வந்து சேர்ந்தார்கள். இன்னைக்கு உன்னோட வேலை எப்படி போச்சு மாதவி என கண்ணகி கேட்க, மாதவியோ நல்லாவே போச்சு, இப்போதான் கம்பெனி ஓரளவுக்கு வந்திருக்கு, அது பத்தாது, இன்னும் பல மடங்கு லாபம் சம்பாதிக்கணும். உள்நாட்டிலேயே இருந்தால் எப்படி, வெளிநாடு வரைக்கும் உன் கம்பெனியோட பேர் பரவணும் மாதவி, கண்டிப்பாக அதுக்கான ஏற்பாடுகளை நான் தினமும் செய்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம், உன்னோட கல்லூரி எப்படி இருக்குது, ஏதாவது மாற்றம் செய்ய போறியா? மாணவர்கள் வரத்து அதிகமாகி ஊர் முழுக்க உன்னோட கல்லூரி பற்றின பேச்சு தான் வரணும். ஊர் என்ன ஊர், தமிழ்நாடு முழுக்க உன் கல்லூரியை பற்றி தான் பேசணும். தமிழ்நாட்டிலே சிறந்த கல்லூரியை கோவலன் கலைக்கல்லூரியை தேர்ந்தெடுக்கணும். உன்னை சிறந்த ஆசிரியையாக தேர்ந்தெடுக்கணும். அவார்டு தரணும். அதை நான் பார்க்கணும். என்னோட ஆசையை நிறைவேற்றுவியா கண்ணகி என்றான். நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என சொல்லிக்கொண்டே இருவரும் வீட்டிற்குள் வர அங்கு கோவலன் இருப்பதைக் கண்டு அதிர்ந்தார்கள். பின் மகிழ்ந்தார்கள். ஒரு சேர இருவரும் ஓடி வந்து அவனை கட்டி அணைத்து கொள்ள அவன் திடுக்கிட்டான். இருவரையும் விட்டு பிரிந்து நின்று, என்ன மறந்துட்டீங்களே நீங்கள் ரெண்டு பேரும்? என்னது மறக்கிறதா? அதை நாங்கள் செத்தாலும் நடக்காது என்றாள் மாதவி. ஒவ்வொரு நாளும் உங்களைத்தான் நாங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கோம், எங்களை போய் இப்படி தப்பாக பேசுகிறீங்களே என பொங்கினாள் கண்ணகி. அது சரி, கல்லூரி மேலேயும் கம்பெனி மேலேயும் வச்சு இருக்கிற அக்கறையையும் பாசத்தையும் என் மேலே வைக்க தவறிட்டீங்களே, என்ன இப்படி பேசுகிறீங்க? உங்கள் கல்லூரியை பெரிய அளவுக்கு கொண்டு வர நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா உங்களுக்கு என கண்ணகி சொல்ல, அதற்கு மாதவியோ, உங்கள் கம்பெனியை வெளிநாடு வரைக்கும் பிரபலமாக்கணும்னு ராத்திரியும் பகலுமா நான் போராடிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடானா இப்படி பேசுகிறீங்களே என சண்டைக்கு நிற்க, அவனோ, எல்லாம் சரி, என்னை அம்போன்னு விட்டுட்டீங்களே, என்ன செய்யறது, நீங்களாக தானே போனீங்க, நீங்களே வருவீங்கன்னு நினச்சோம், அதான் வந்துட்டீங்களே. எப்படி வந்தேன்? நானாக வந்தேன், நீங்கள் ஒன்றும் என்னை தேடி வரல, என்ன கூப்பிடவும் இல்லை. இப்போ என்ன அதுக்காக சண்டை போட போகிறீங்களா எங்களோட? ஆமாம், உங்களால் நான் தனியாக ஊட்டியில் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாமல், சாப்பிட பிடிக்காமல், தூங்க முடியாமல் அவதிப்பட்டேன் தெரியுமா என்றான் பாவமாக. அதை கேட்டு அவ்விரு பெண்களும் அமைதியானார்கள். எப்படி நீங்கள் நட்பால் ஒன்றா இருக்கீங்களோ அதே போல் என் விஷயத்திலும் ஒன்றா இருந்தீங்கன்னா நாம் 3 பேரும் சந்தோஷமாக வாழலாம், என்ன சொல்கிறீங்க என கேட்க கண்ணகியும் மாதவியும் குழம்பினார்கள். பலமாக யோசித்தார்கள். அவர்களால் சரியான முடிவு எடுக்க இயலவில்லை. அவர்களுக்கு நேரம் தந்தான். 3 நாட்கள் கடந்த நிலையிலும் இரு பெண்களும் சரியான முடிவு எடுக்க முடியாமல் கோவலனிடம் வந்து நின்றார்கள். அவனோ, இப்போ தெரியுதா என்னோட கஷ்டம்? சரி, உங்களாலையும் முடிவு எடுக்க முடியல, என்னாலையும் முடிவு எடுக்க முடியல, வேணும்னா ஒன்று செய்யலாம். என்ன என கண்ணகி கேட்க அவனோ அவர்களிடம், உங்ககிட்ட நாணயம் இருக்கா? எதுக்கு கொடுங்க சொல்கிறேன் என சொல்ல கண்ணகி உடனே 1 ரூபாய் நாணயத்தை தர அதை வாங்கியவன் அவர்களிடம், இதை பாருங்க, இந்த நாணயம்தான் நம்ம விதி. தலை விழுந்தா கண்ணகியோட என் வாழ்க்கை, பூ விழுந்தா மாதவியோட என் வாழ்க்கை. இதுக்கு நீங்கள் சம்மதிக்கணும், விதி வழி நடக்கலாம், என்ன சொல்கிறீங்க என கேட்க இரு பெண்களும் முதலில் அதிர்ந்தார்கள். ஒருத்தர் வாழ்க்கையை இன்னொருத்தர் பங்கிட்டு வாழ முடியாதுங்கிறீங்க, ஒருத்தருக்காக இன்னொருத்தர் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, அதுக்காக என் கூட வாழவும் வரமாட்டீங்க. இப்படி நாம் 3 பேரும் தனித்தனியாக வாழ்கிறத விட விதிப்படி என்ன நடக்குதோ அதை வச்சு வாழ்ந்துக்கலாம், சரியா என கேட்க கண்ணகியோ மாதவியை பார்க்க மாதவியோ கண்ணகியை பார்த்தாள். என்ன செய்யலாம் என கண்ணகி மாதவியிடம் கேட்க மாதவியோ, வேறு வழி இல்லை கண்ணகி, இப்படியே எத்தனை நாள் தான் நாம் தனியாக வாழ்கிறது? மனைவிங்கிற உரிமையில் நீ தான் கோவலனோட வாழணும், அதுதான் சரி. ஆனால் மனசாட்சிப்படி பார்த்தா காதலியை நீ தான் கோவலனோட வாழணும், அதுதான் சரி என சொல்ல கோவலன் அதிர்ந்தான். என்ன மறுபடியும் முதல்ல இருந்து வர்றீங்க? சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க, இல்லைன்னா நான் சாமியாராக போயிடுவேன் என சொல்ல அவர்கள் இருவரும் கலகலவென சிரித்தார்கள். என்ன என்னால் முடியாதுங்கிறீங்களா? செய்து காட்டவா? இல்லை என்னோட வாழ வர்றீங்களா என கேட்க இரு பெண்களும் மறுபடியும் யோசிக்கலானார்கள். அவர்களையே ஆர்வமாக பார்த்தபடி இருந்தான் கோவலன். முடிவில் கண்ணகியும் மாதவியும் விதிப்படி நடக்கிறோம் என்றார்கள். அதில் கோவலனுக்கு நிம்மதியே பிறந்தது. இதை பாருங்க, நாணயத்தை சுன்றேன், அதில் கண்ணகி வருதோ மாதவி வருதோ எனக்கு தெரியாது, யாராவது ஒருத்தர் தான் வருவாங்க, அப்போ சண்டையே போடக்கூடாது சரியா கண்ணகின்னு வந்தால் நான் அவளுக்காக என் காதலை விட்டு கொடுத்துட்றேன் என்றாள் மாதவி. அதற்கு கண்ணகியோ, மாதவின்னு வந்தால் மனைவிங்கிற உரிமையை நான் விட்டு கொடுத்துட்றேன் என்றாள். அதை கேட்ட கோவலனோ, யார் வந்தாலும் சரி, மற்றவங்க புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், முடியாதுன்னு சொல்லக்கூடாது என சொல்ல அவர்கள் மறுபடியும் யோசிக்க அவனோ நொந்து போனான். அரை மணி நேரம் கழித்து இரு பெண்களும் நீண்ட பெருமூச்சு விட்டபடியே சரியென தலையாட்டி வைக்க இப்போது கோவலனுக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. அவர்கள் முன்னிலையில் அந்த நாணயத்தை விதி என கருதி சுண்டினான். மூவருமே ஆவலாக பார்த்தார்கள். நாணயமும் தலைப்பக்கமும் விழாமல் பூப்பக்கமும் விழாமல் செங்குத்தாக தரையில் நின்றது. அதை கண்டு திடுக்கிட்டனர் அனைவரும். ஆனால் அடுத்த நொடியே மூவரும் கலகலவென சிரித்தார்கள். கோவலனோ இரு கைகளையும் நீட்டினான். இப்போது மனம் உவந்து இரு பெண்களும் அவனின் இரு கைகளுக்குள் தங்கள் கைகளை கோர்த்து கொண்டார்கள். செங்குத்தாக நின்றிருந்த நாணயம் அந்த சமயம் பார்த்து ஒரு பக்கமாக விழுந்தது. அதை கோவலன்தான் முதலில் கண்டான். அது பூவை காட்டியதா அல்லது தலையை காட்டியதா என்று கூட பார்க்கவில்லை. பூவோ தலையோ இரண்டுமே நாணயத்தின் இரு பக்கங்கள் தானே. அதுபோல தன் வாழ்க்கைக்கும் கண்ணகியும் மாதவியும் இரு பக்கங்கள் தான், ஒருவர் இன்றி இன்னொருவர் இல்லை என நினைத்தான். அதனால் மற்றவர்கள் அறியாத வண்ணம் சட்டென அந்த நாணயத்தின் மீது கால் வைத்து தள்ளிவிட்டான். தள்ளிவிட்ட வேகத்தில் அதுவோ சுழலத் தொடங்கியது. அந்த சத்தம் கேட்டு மூவரும் என்னவென பார்த்தார்கள். இன்னும் நாணயம் சுழன்று கொண்டிருக்க அது எந்த பக்கம் வந்தாலும் கவலை இல்லை என்பது போல நினைத்து கோவலனை அழைத்து கொண்டு புது வாழ்க்கையை ஒத்துமையாக வாழ சென்றார்கள் கண்ணகியும் மாதவியும். இனி மூவரின் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே.